தலைமைத்துவம் மாறுது. மோசே இல்லை, யோசுவா வழி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அவ்வளவு திரளான மக்களை வழிநடத்தி சென்று தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு சுதந்திர வீதங்களை பிரித்தெடுத்து கொடுக்க வேண்டும் என்றதான மிகப்பெரிய பொறுப்பு யோசுவாவுக்கு வருகிறது. எனவே யோசுவா மனதளவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி தான் இருந்தார். அப்ப ஒரு மனதளவில் ஒரு பெலன் இல்லை, திட நம்பிக்கை இல்லை. இந்த நேரத்தில் தான் தேவன் உற்சாகப்படுத்துகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கு இந்த புதிய வருஷத்தில் ஒரு புதிய பொறுப்பு, புதிய கமிட்மெண்ட், ஒரு புதிய லீடர்ஷிப், அல்லது வேலை புதிது, குடும்பத்தில் ஒரு திருமண காரியங்கள் நடந்திருக்குது, அதன் மூலம் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே போகிறேன், ஒரு படிப்பில் ஒரு புதிய வா காரியத்துக்கு நான் போகிறேன், இப்படி ஒரு புதிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்குது, அதை நான் எப்படி சமாளிப்பேன், என்ன பண்ணுவேன் என்று சொல்லி நீங்கள் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். நீ பலங்கொண்டு திடமனதாய் இரு என்று சொல்லி. ஆக புதிய புதிய காரியங்கள் நம் வாழ்க்கைக்குள்ள வருகிறது உண்மை, அதற்காக நாம் பயப்பட தேவையில்லை. இரண்டாவது, யோசுவாவுக்கு இருந்த மிகப்பெரிய சவால், இதுவரை மோசே இருந்தார், இப்ப இல்லை, இப்ப நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். ஆகவே அந்த தனிமை, அந்த பயம் அவருக்குள் ஒரு கலக்கத்தை கொண்டு வந்து, என்னால் முடியுமா? மோசே இருந்த பொழுதே மோசேவுக்கு இவங்க ஆட்டம் காட்டினாங்களே, மோசே ஆரோன் இருக்கும் பொழுதே அவங்க வார்த்தையை மீறினாங்களே, தேவனை கலகம் மூட்டினார்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்னை எப்படி இவர்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்கிறதான ஒரு கவலையும் கலக்கமும் யோசுவாவுக்குள் இருந்தது. ஆக நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கடந்த வருஷம் எத்தனையோ செய்ய நினைச்சோம், என்னவோ நினைச்சோம், எப்படியோ போனோம், எங்கேயோ போனோம், என்னமோ பண்ணோம், முடியலையே, தோத்து போனோமே அப்படிங்கிறது உங்களுடைய நிலையாக இருந்துச்சுன்னா கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. இந்த வருஷத்தில் பலங்கொண்டு திடமனதாக இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் தனியே இல்லை, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அடுத்தது, மோசே அவ்வளோ பெரிய வல்லமையுள்ள தேவ மனுஷன், செங்கடலை பிளந்தார், வாதைகளை கொண்டு வந்தார். அவர் பேசும் பொழுது தேவன் அந்த இடத்துல இறங்கி கூடாரத்துக்கு மேலாக மேகஸ்தம்பமாய் நின்றது. இதெல்லாம் நிறைய ஆச்சரியங்கள். காடைகளை கொண்டு வந்தார், தண்ணீரை மக்களுக்கு கொடுக்கும்படி கண்மலை அடித்தார். இப்படி நிறைய விஷயங்கள் மோசேவை குறித்து சொன்னாலும் யோசுவாவுக்கு பெரிய தலைவரோட கம்பேர் பண்ணி பார்க்குறார். ஐயோ, அவர் இருந்தாரு, செஞ்சாரு, நான் என்னால் முடியுமா? கர்த்தர் என்று உங்களை பார்த்து தான் சொல்றார், உங்களால் முடியும். மோசே ஒரு மனிதன், மோசேவோடு கர்த்தர் இருந்தபடியினாலே இதெல்லாம் நடந்தது. நீங்கள் ஒரு மனிதர், உங்களோடு கர்த்தர் இருப்பேன் என்று.